விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே பிரச்சாரத்திற்கு சென்ற விடியா திமுக அமைச்சரை முற்றுகையிட்டு சரமாரியாக பொதுமக்கள் கேள்வி எழுப்பியதால் சலசலப்பு ஏற்பட்டது. அருப்புக்கோட்டை அருகே செம்பட்டியில் விடியா திமுக அமைச்சர் K K S S R Ramachandran Congress வேட்பாளருக்காக பிரச்சாரம் செய்தபோது அவரை முற்றுகையிட்டு கடந்த ஐந்து ஆண்டுகளாக எந்த நல்லதும் செய்யவில்லை, ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை நிறைய பேருக்கு கிடைக்கவில்லை என அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகளை கூறினர். இதனால் ஆத்திரமடைந்த விடியா திமுக அமைச்சர் எந்த பதிலும் சொல்லாமல் அங்கிருந்து வேகமாக கிளம்பிச் சென்றார். நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் விடியா திமுக கூட்டணி கட்சியான கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் வேட்பாளர் மாதேஸ்வரன் கிருஷ்ணாபுரம் காலனி பகுதியில் பிரச்சாரம் செய்தபோது பொதுமக்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பினர். கடந்த முறை வெற்றி பெற்ற எம்பி சின்ராசு எதுவும் செய்யவில்லை என கூறினர். தாங்கள் தாழ்த்தப்பட்ட சமூகம் என்பதால் எந்த திட்டங்களும் செய்வதில்லையா என இளைஞர்கள் கேள்வி எழுப்பினர். இதனால் வேட்பாளர் பதில் சொல்ல முடியாமல் பிரச்சாரத்தை பாதியிலேயே நிறுத்திவிட்டு அங்கிருந்து சென்றுவிட்டார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் அரக்கோணம் திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகனுக்கு விடிய அமைச்சர் துரைமுருகன் வாக்கு சேகரித்த போது கூட்டத்தில் ஆள் இல்லாமல் காலியாக இருந்த இருக்கைகளை பார்த்து பேசினார். விடிய அமைச்சர் துரைமுருகனின் சொந்த தொகுதியில் காலி நாற்காலிகளை பார்த்து கூட்டம் நடந்துள்ளது. அமர ஆள் இல்லாமல் காலியாக நாற்காலிகள் காட்சியளித்தது காண்போருக்கு நகைப்பை ஏற்படுத்தியது.
அரியலூர் அருகே மணக்கால் கிராமத்தில் வாக்கு சேகரித்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் கார்த்தியாயினியை எதிர்த்து விசிக நிர்வாகி பூமிநாதன் பேசியதால் சலசலப்பு ஏற்பட்டது. விசிக நாடாளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் தொகுதி மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை என்று பாஜக வேட்பாளர் பிரச்சாரம் செய்ய பேசாத வாய மூடுமா என விசிக நிர்வாகி எச்சரித்ததால் காவல்துறையினர் விசிக நிர்வாகியை அப்புறப்படுத்தினர்.
இங்க அதிகாரம் யாருக்கும் கிடையாது. நான் வாக்காளரு, நான் இங்க வேட்பாளரு. நீ என்ன பேசுறன்னு கேட்டு அராஜகம் செய்யக்கூடாது. அராஜக முறை வந்து இங்க கையாள கூடாது. இந்த சமுதாயம் அராஜகம் பண்ற சமுதாயம் வெளியே காட்டுறாங்க. எந்த சமுதாயம் நம்மள மறக்கிறான்? என்ன சமுதாயக்காரன் நம்மள மதிக்கிறான்? அராஜகம் பண்றான் இந்த சமுதாயக்காரன். ஆதி திராவிடக்காரன் தான் சம- அராஜகம் பண்றான். இப்படிதான் ஒரு தோற்றம் சொல்றாங்க. ஒன்று சேர் புரட்சி செய்ய அம்பேத்கர் சொல்லியிருக்காரு.
கோவை மாவட்டம் வால்பாறையில் அதிமுகவினரை அவதூறாக பேசிய திமுக பிரமுகரை கைது செய்ய வலியுறுத்தி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் டி கே அமுல் கந்தசாமி உள்ளிட்ட அதிமுகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். வால்பாறையில் அதிமுக சார்பாக வால்பாறை சட்டமன்ற உறுப்பினர் டி கே அமுல் கந்தசாமி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருந்தார். அப்போது திமுகவை சேர்ந்த செல்வி விஜயராஜன் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அதிமுக கட்சியினரை அவதூறாக பேசியதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்தும் அவதூறாக பேசிய திமுக பிரமுகரை கைது செய்ய வலியுறுத்தியும் அதிமுகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதில் கழக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சியினர் உடனிருந்தனர். போலீசார் பேச்சுவார்த்தையை அடுத்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
சென்னை தாம்பரம் ரயில் நிலையத்தில் சில நாட்களுக்கு முன்பு சென்னையிலிருந்து நெல்லை செல்லும் விரைவு ரயிலில் பறக்கும் படை சோதனையில் நான்கு கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்ட விவகாரத்தில் பாஜக நிர்வாகி கோவர்த்தனுக்கு தாம்பரம் மாநகர காவல்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. இந்த பணம் திருநெல்வேலி மக்களவைத் தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான விடுதியிலிருந்து கொண்டுவரப்பட்ட பணம் என்பதால் அவருக்கும் காவல்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. சென்னை தாம்பரம் ரயில் நிலையத்தில் சில நாட்களுக்கு முன்பு சென்னையிலிருந்து நெல்லை செல்லும் விரைவு ரயிலில் பறக்கும் படை சோதனையில் நான்கு கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்ட விவகாரத்தில் பாஜக நிர்வாகி கோவர்த்தனுக்கு தாம்பரம் மாநகர காவல்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. இந்த பணம் திருநெல்வேலி மக்களவைத் தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான விடுதியிலிருந்து கொண்டுவரப்பட்ட பணம் என்பதால் அவருக்கும் காவல்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. கோவை நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் அண்ணாமலை தேனி தொகுதியில் போட்டியிடும் டிடிவி தினகரனை ஆதரித்து பிரச்சாரம் செய்ய ஹெலிகாப்டரில் வந்திறங்கினார். தகரப்பெட்டியோடு வந்ததாக சொல்லும் அண்ணாமலைக்கு ஹெலிகாப்டர் எங்கிருந்து வந்ததென்று பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். ஹெலிகாப்டரில் வருவது பிரச்சாரத்திற்காகவா அல்லது வாக்காளர்களுக்கு பணம் விநியோகிக்கவா என்று மக்கள் சந்தேகம் எழுப்புகின்றனர். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே டிடிவி தினகரன் பிரச்சாரத்தால் கர்ப்பிணி பெண் கடும் அவதிக்காளானார். பிரசவ வலி எடுத்ததால் இளம்பெண் ஒருவர் இருசக்கர வாகனத்தில் மருத்துவமனைக்கு செல்ல வந்தபோது டிடிவி தினகரன் பிரச்சார கூட்டத்தில் சிக்கினார். நீண்ட நேரமாக கர்ப்பிணி வலியால் துடித்து அலறிய போது கொஞ்சம் கூட ஈவிரக்கமின்றி டிடிவி தினகரன் பிரச்சாரம் செய்தார். டிடிவி தினகரனின் செயலால் அதிருப்தி அடைந்த பொதுமக்கள் அமமுகவினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
சர்க்கரை ஆலையை திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதனால் நேரடியாக இருபத்தி ஏழாயிரம் பேர் பங்குதாரர்களான கரும்பு விவசாயிகளும் மறைமுகமாக மதுரை.